வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதியில் எழுபத்தி எட்டு புள்ளி எண்பது சதவிகித வாக்குகள் பதிவு. அதிகபட்சமாக பாகூர் தொகுதியில் எண்பத்தி எட்டு புள்ளி எழுபத்தி ஆறு சதவிகித வாக்குப்பதிவு. தேசிய அளவிலான ஹேண்ட்பால் போட்டி மகாராஷ்டிரா விரைந்தனர் புதுவை வீரர்கள். இருபது ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் வெளியானது கில்லி திரைப்படம். பட்டாசு வெடித்து மேளதாளத்துடன் ரசிகர்கள் குத்தாட்டம். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் எழுபத்தி எட்டு புள்ளி எண்பது சதவிகிதம் வாக்குகள் பதிவான நிலையில் அதிகபட்சமாக பாகூர் தொகுதியில் எண்பத்தி எட்டு புள்ளி எழுபத்தி ஆறு சதவிகிதமும் குறைந்தபட்சமாக மாஹி தொகுதியில் அறுபத்தி ஐந்து புள்ளி பதினோரு சதவிகிதம் வாக்குகள் பதிவாகியுள்ளது.
புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நேற்று காலை ஏழு மணிக்கு தொடங்கி மாலை ஆறு மணிக்கு நிறைவடைந்தது. மேலும் மாலை ஆறு மணிக்கு முன்னதாக வாக்குச்சாவடிக்கு வந்த வாக்காளர்களுக்கு டோக்கன் வழங்கப்பட்ட நிலையில் அவர்கள் காத்திருந்து வாக்களித்தனர். இதனிடையே காலை ஆர்வத்துடன் வாக்காளர்கள் வாக்களித்த நிலையில் பிற்பகல் சற்று வெயிலின் தாக்கம் இருந்ததன் காரணமாக வாக்குப்பதிவு மந்தமாக இருந்தது. தொடர்ந்து மாலை அதிகப்படியான வாக்காளர்கள் மீண்டும் வாக்களிக்க ஆர்வம் காட்டினர். முழுமையான வாக்குப்பதிவு முடிவடைந்த நிலையில் வாக்குப்பதிவு இயந்திரம் மற்றும் கட்டுப்பாட்டு இயந்திரம் ஆகியவை தேர்தல் முகவர்கள் முன்னிலையில் அதிகாரிகள் சீல் வைத்து பின்னர் பலத்த காவல்துறை பாதுகாப்புடன் லாஸ்பேட்டையில் உள்ள மகளிர் பொறியியல் கல்லூரி மற்றும் மோதிலால் நேரு பாலிடெக்னிக் கல்லூரியில் அமைக்கப்பட்டுள்ள கட்டுப்பாட்டு அறையில் வைக்கப்பட்டது. மேலும் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் சிசிடிவி மூலம் கண்காணிக்கவும் மூன்று அடுக்கு காவல்துறை பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. காலை ஏழு மணி முதல் இரவு எட்டு மணி வரை எழுபத்தி எட்டு புள்ளி எண்பது சதவிகிதம் வாக்காளர்கள் வாக்களித்துள்ளதாகவும் இதில் அதிகபட்சமாக பாகூர் தொகுதியில் எண்பத்தி எட்டு புள்ளி எழுபத்தி ஆறு சதவிகிதமும் குறைந்தபட்சமாக மாஹி தொகுதியில் அறுபத்தி ஐந்து புள்ளி பதினோரு சதவிகிதம் வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரி செங்குந்தர் மரபினர் நலசங்கத்திற்கு சொந்தமான புதுவை மகாத்மா காந்தி வீதி முத்தியால்பேட்டை மணிகுண்டு அருகில் அமைந்துள்ள ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேக விழாவில் முதல் கால யாக பூஜை மற்றும் இரண்டாம் கால யாக பூஜை நடைபெற்றது. புதுச்சேரி செங்குந்தர் மரபினர் நலசங்கத்திற்கு சொந்தமான புதுவை மகாத்மா காந்தி வீதி முத்தியால்பேட்டை மணிகுண்டு அருகில் அமைந்துள்ள ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலய ஜீர்ணோத்தன வர்ண கலாபன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா கடந்த பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை மங்கள வாத்தியத்துடன் திருவிளக்கு ஏற்றுதல், விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம், மகா பூரணாகுதியுடன் முதல் கால யாக பூஜை தொடங்கி நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து நேற்று வெள்ளிக்கிழமை கோபூஜை, மகாலட்சுமி ஹோமம், இரண்டாம் கால யாக பூஜை, விமான கலச ஸ்தாபனம், சாந்தி ஹோமங்கள், ஸ்ரீ சரஸ்வதி மற்றும் ஸ்ரீ பைரவர் பிம்பங்களுக்கு கண் திறத்தல் நடைபெற்றது. மேலும் அதனைத் தொடர்ந்து கும்ப அலங்காரம், பாளையத்திலிருந்து யாத்ராதானம், யாகசால பிரவேசம், திரவியாகுதி, மகா தீபாராதனை நடைபெற்று திருவருட்பிரசாதம் வழங்கப்பட்டது. மேலும் விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான ராஜகோபுரம் மற்றும் அனைத்து விமானங்களுக்கும் மகா கும்பாபிஷேக விழா நாளை ஞாயிற்றுக்கிழமை நடைபெற உள்ளது. இந்த நிகழ்ச்சியில் கௌரவ தலைவர் பாலசுப்பிரமணியன், தலைவர் முருகையன், துணைத் தலைவர் கிருஷ்ணசாமி, பொதுச் செயலாளர் கண்ணன், பொருளாளர் சங்கர நாராயணன், இணை செயலாளர் ஸ்ரீகாந்த், பாலசுப்பிரமணியன் மற்றும் உறுப்பினர்கள் வைத்தியநாதன், ஸ்ரீனிவாசன், முருகையன், கருணாகரன், பாஸ்கரன், ஞான சம்பந்தம், வெங்கடேச பெருமாள், கோபிநாத், கணேசன் என்ற ரவி மற்றும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். புதுச்சேரி உழவர்கரை ஹேண்ட்பால் அசோசியேஷன் சார்பாக தேசிய அளவில் நடைபெறும் போட்டிக்கு விளையாட்டு வீரர்கள் அனுப்பி வைக்கப்பட்டனர். மும்பை மகாராஷ்டிராவில் ஏப்ரல் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி நான்கு வரை தேசிய அளவில் நடைபெறும் மினி சப் ஜூனியர் வீரர்களுக்கான ஹேண்ட்பால் போட்டியில் கலந்து கொள்ள புதுச்சேரி மாநில அணி புறப்பட்டு செல்கிறது. இதற்கான ஏற்பாடுகளை உழவர்கரை மாவட்ட தலைவர் ஏகாம்பரம் தலைமையில் நடைபெற்றது. மகாராஷ்டிரா செல்கின்ற விளையாட்டு வீரர்களுக்கான சீருடைகளை புதுவை மாநில ஹேண்ட்பால் சங்க செயலாளர் நாராயணசாமி வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். பயிற்சியாளர்கள் வீரன், டேனியல், விமல், அசோசியேஷன் நிர்வாகிகள் ஐயனார், சக்திவேல், கோபி, முருகன், தேவராஜ், இளவேந்தன், மணிமாறன், சித்திரவேல், முகுந்தராஜ் ஆகியோர் மாணவர்களை வெற்றி பெற வாழ்த்தி வழி அனுப்பினர். மேலும் வீரர்களும் பெற்றோர்களும் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி ஸ்ரீ நவநீத கிருஷ்ணன் திருக்கோவிலின் சித்திரை பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு திருத்தேரோட்டம் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் கலந்து கொண்டு வடம் பிடித்து திருத்தேரினை இழுத்தனர். புதுச்சேரி நவீனா கார்டன் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ நவநீத கிருஷ்ணன் திருக்கோவில். இந்த திருக்கோவிலின் சித்திரை பிரம்மோற்சவ விழா பனிரெண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தினந்தோறும் பல்வேறு ஹோமங்களுடன் திருமஞ்சனம் நடைபெற்றது. சூரிய பிரபை, சந்திர பிரபை, சேஷ வாகனம், கருட வாகனம் உள்ளிட்ட பல்வேறு வாகன சேவைகள் நடைபெற்று முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீதேவி பூதேவி சமேத நவநீத கிருஷ்ணன் தேரில் வைக்கப்பட்டு கோவிந்தா கோவிந்தா கோஷத்துடன் பக்தர்கள் வடம் பிடித்து திருத்தேரினை இழுத்தனர். இத்திருத்தேரானது முக்கிய வீதிகளின் வழியாக மீண்டும் கோவிலை வந்தடைந்தது. இருபது ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் வெளியான விஜய் நடித்த கில்லி திரைப்படம் பட்டாசுகள் வெடித்து கட் அவுட்டிற்கு பாலாபிஷேகம், இருபது கிலோ பிரம்மாண்ட கேக்குகள் வெட்டி மூட்டை மூட்டையாக மல்லிகை பூக்களை தூவி மேல தாளத்துடன் குத்தாட்டம் போட்டு கொண்டாட்டம்.
நடிகர் விஜய், த்ரிஷா நடித்து கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்பு வெளியான கில்லி திரைப்படம் மெகா சூப்பர் ஹிட் வெற்றி பெற்றது. நடிகர் விஜய்க்கு இந்த திரைப்படம் திருப்புமுனையாகவும் அமைந்திருந்தது. தற்போது கோடை விடுமுறையை கொண்டாடும் வகையில் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் விஜய் நடித்த கில்லி திரைப்படம் ராஜா திரையரங்கில் வெளியானது. இதனையொட்டி புதுச்சேரி விஜய் ரசிகர் மன்றத்தின் சார்பில் திரைப்படத்திற்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மேலும் விஜயின் கட் அவுட்டிற்கு பாலபிஷேகம் செய்தும் பட்டாசுகள் வெடித்தும் கொண்டாடிய ரசிகர்கள் இருபது கிலோ மெகா சைஸ் கேக்குகளை வெட்டி விஜயின் கட் அவுட்டிற்கு மூட்டை மூட்டையாக மல்லிகை பூக்களை தூவி மேலதாளத்துடன் உற்சாக நடனமாடி கொண்டாடினர். திரையரங்கம் முன்பு நடைபெற்ற விஜயின் திரைப்பட விழா கொண்டாட்டத்தில் கில்லி திரைப்பட நடிகர் கராத்தே ராஜா மற்றும் முருகேசன் ஆகியோர் கலந்து கொண்டு கொண்டாடினர்.
விளம்பர இடைவெளிக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
ஐயோ கடவுளே, நான் டெஸ்டுக்கு ப்ரிப்பேர் ஆகணும்.
என்ன மிஸ்,
இந்த போனை வச்சுக்கிட்டு முடியல வெற்றி. ஒரு லேப்டாப் இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்.
உன்னை சந்தோஷப்படுத்துற மாதிரி ஒரு விஷயம் என்கிட்ட இருக்கு. டாடாய், என் பொண்டாட்டிக்காக புது டெல் இன்ஸ்பிரான் ஃபோர்டீன் லேப்டாப். இதுல கேமரா, ஸ்பீக்கரு, இவ்ளோ பெரிய டிஸ்பிளே, இதெல்லாம் நீ ஐஏஎஸ் ஆகிறதுக்கு பயங்கர யூஸ் ஆகும்.
ரொம்ப thanks.
என் பொண்டாட்டிக்காக நான் இதை கூட செய்ய மாட்டேனா?
இப்ப இந்த ரொமான்ஸ் எல்லாம் வேண்டாம், நான் படிக்கணும். நீ வெளியே போ.
செய்திகள் தொடர்கின்றன. புதுச்சேரி சியான் விக்ரம் தலைமை ரசிகர் மன்றம் சார்பில் நடிகர் விக்ரம் பிறந்தநாளை முன்னிட்டு இலவச மோர் மற்றும் மரக்கன்றுகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி சியான் விக்ரம் தலைமை ரசிகர் மன்றம் சார்பில் ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. தலைமை மன்றத்தின் சார்பில் மரக்கன்றுகள் வழங்குவது, அன்னதானம் வழங்குவது போன்ற நிகழ்வுகளை நடத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக கடந்த பதினேழாம் தேதி பிறந்தநாள் கொண்டாடிய விக்ரமனின் பிறந்தநாளை முன்னிட்டு புதுவை மாநில சியான் விக்ரம் மற்றும் துருவ் விக்ரம் தலைமை நற்பணி இயக்கம் சார்பில் புதுச்சேரி முருகா திரையரங்கம் அருகில் சிறிய குடில் அமைத்து மோர், சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் மற்றும் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. சியான் விக்ரம் தலைமை ரசிகர் மன்றம் தலைவர் அவினாஷ், துணைத் தலைவர் குகன் மற்றும் லோகேஷ், விக்னேஷ், ராகுல் உள்ளிட்ட தலைமை ரசிகர் மன்ற நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு மரக்கன்றுகளையும் இலவச மோரையும் வழங்கினர்.
துணை உதவி ஆய்வாளர்களுக்கு சிறப்பு உதவி ஆய்வாளர்களுக்கு சிறப்பு.
அரியூர் ஸ்ரீ இந்தோச்சா மேல்நிலைப் பள்ளியில் முன்னாள் மாணவர்களின் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரியை அடுத்த அரியூர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ இந்தோச்சா மேல்நிலைப் பள்ளியில் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. தலைமை ஆசிரியை மர்பி மரியா தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சிக்கு இல்லத்தின் தலைமை அன்னை சிரீனா அந்தோணி அம்மாள் முன்னிலையில் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் அனைத்து ஆசிரியர்களும் கலந்து கொண்டனர். மேலும் பள்ளியின் நலன் மற்றும் வளர்ச்சிக்கான பல்வேறு கருத்துகள் பரிமாறப்பட்டன. முன்னாள் மாணவர்கள் சங்கம் தொடங்குவது தொடர்பான திட்டங்கள் பற்றி விவாதிக்கப்பட்டது. அடுத்ததாக முன்னாள் மாணவர்கள் சங்க கூட்டம் வரும் டிசம்பர் மாதம் நடைபெறும் என கூட்டத்தில் தீர்மானம் எடுக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் மாணவர்கள் ரகுபதி, கணேஷ், அப்துல் ரஹீம், மோகன், சர்க்குணம், ரோஹித், அஸ்வின், மதுமிதா, ராஜேஸ்வரி மற்றும் பலர் கலந்து கொண்டனர். மேலும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சிற்றுண்டி வழங்கப்பட்டது.
பிளேட் வைக்கிறோம்.
நைன் நைன்டீன் செவன்டி நைனில் தொடங்கணும் நம்ம ஸ்கூல்.
அருண் சர்மா தொண்டு நிறுவனர் ஐஜி வீரராகு மற்றும் பாஜக பொருளாதார பிரிவு தலைவர் ஐஜிவி பிரபாதேவி வீரராகு ஆகியோர் பாராளுமன்ற தேர்தலில் வாக்குப்பதிவு செய்தனர். மக்களவைத் தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வாக்குப்பதிவு நாளன்று புதுச்சேரி உழவர்கரை தொகுதி முத்துமாரியம்மன் கோவில் தெருவில் உள்ள அரசு ஆரம்ப பள்ளியில் அமைந்துள்ள வாக்குச்சாவடியில் அருண் சர்மா தொண்டு நிறுவனர் ஐஜி வீரராகு மற்றும் பாஜக பொருளாதார பிரிவு தலைவி ஐஜிவி பிரபாதேவி வீரராகு தனது வாக்கினை பதிவு செய்தனர்.
இங்க வாங்க.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதியில் எழுபத்தி எட்டு புள்ளி எண்பது சதவிகித வாக்குகள் பதிவு. அதிகபட்சமாக பாகூர் தொகுதியில் எண்பத்தி எட்டு புள்ளி எழுபத்தி ஆறு சதவிகித வாக்குப்பதிவு. தேசிய அளவிலான ஹேண்ட்பால் போட்டி மகாராஷ்டிரா விரைந்தனர் புதுவை வீரர்கள். இருபது ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் வெளியானது கில்லி திரைப்படம். பட்டாசு வெடித்து மேளதாளத்துடன் ரசிகர்கள் குத்தாட்டம். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.